வணக்கம் நண்பர்களே, நான் ஜோதிடர் ஜே ஜே. இந்த பதிவில் காதல் அப்படிங்கிற சாப்டரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு சின்ன உரையாடல் மாதிரி இதை பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நண்பர்களே. பருவ வயதுள்ள ரெண்டு குழந்தைகளின் பெற்றோர்கள் பேசிக்கொள்கிறது கொஞ்சம் ஈஸியாக பெற்றோர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக இந்த முயற்சி. ரேகாவும் சுமதியும் அடுத்தடுத்த தெருக்களில் வசிக்கும் தோழிகள். இவங்க ரெண்டு பேரோட பெண் குழந்தைகளும் அங்கே சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் லெவன்த்து டுவெல்த்து அது மாதிரி படிக்கிறாங்க. அன்றைக்கி சாயங்காலம் ரேகா சுமதி வீட்டுக்கு வராங்க. வா ரேகா வா, பக்கத்தில் தான் இருக்கிறோன்னு பேர், ரொம்ப நாளைக்கு சொன்ன பார்த்து எப்படி இருக்க என்று கேட்க, இருக்கேன் சுமதி என்று சொல்லிவிட்டு, எங்கள் வீட்டில் யாரையும் காணோம் அப்படின்னு கேட்க, எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு, சாயங்காலம் வர்றதுக்கு ஏழு மணி ஆகும். பெரியவன் காலேஜு படிச்சுட்டு இருக்கான், ஹாஸ்டல், வாரத்துக்கு ஒரு தடவை வருவான். பொண்ணு தான் தெரியுமே, உன் பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் தானே படிக்கிறா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நம்ம கீர்த்தனா டுவெல்த்து தானே படிக்கிறா என்று சொல்லிவிட்டு, பூஜாவும் டுவெல்த்து தான், குரூப் வேற இல்லை என்று பேசி கொண்டிருந்தவன், ஏன் இருக்க, என்ன யோசனை, ஒரு மாதிரியா இருக்கே, முகம்ல ஒரு மாதிரியா இருக்கே என்று கேட்க, ஆமாம் சுமதி, இந்த பொண்ணுங்களை நினச்சி தான் பெரிய கவலையா இருக்கு எனக்கு என்று ரேகா சொன்னார். ஏன் கீர்த்தனாவுக்கு என்னாச்சு, நல்லா தானே படிச்சுட்டு இருக்கா என்று கேட்க, படிக்கிறா, ஆனாலும் ஃபோன் அதிகமாக நோண்டிகிட்டே இருக்கா, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அது போக இப்போது ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, கீர்த்தனா ஃப்ரெண்டு ரம்யா இருக்கால்ல, அவள் யாரோ ஒரு பையனோட பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலில் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கான் விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரம்யாவோட அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க உங்களுக்கெல்லாம் தெரியாதா, கீர்த்தனா உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்லலையா, நீங்களாவது ஏதாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அப்போ தான் விஷயமே தெரியும். அவங்க அவங்கக்கிட்ட விசாரித்தப்போ கூட படிக்கிற பையன் ஏதோ லவ் லெட்டர் கொடுத்தானா, இவளும் வாங்கிட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு மொபைலை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கா அந்த பொண்ணு. சரி இப்போ எல்லா குழந்தைகளும் மொபைல் வச்சுட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு இவங்க யதார்த்தமாக நினச்சிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில் பார்த்தா பிரச்சனை இப்படி போயிட்டு இருந்திருக்கு. இந்த பத்து நாளைக்கு முன்னாடி தான் ரெண்டு பேரும் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறத ஸ்கூலில் பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் பிரச்சனை பெருசாக இருக்குது. எனக்கு அதெல்லாம் நினச்சா தான் நம்ம பொண்ணுங்களை நினச்சாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரேகா. ஆமாம் ரேகா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவளுங்களும் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நமக்கு பொண்ணுங்கெல்லாம் எப்போவுமே குழந்தைங்க மாதிரி தெரியுறாங்க, ஆனால் வயசு அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பயமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ சுமதி திடீர்னு சொன்னாங்க, சரி ரேகா, நான் நாளைக்கு ஜாதகம் பூஜாவோட ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட பார்க்க போகிறேன், நீயும் வர்றியா அப்படின்னு கேட்டாங்க. சரி போகலான்னு ரேகாவும் சொல்ல, அடுத்த நாள் காலையில் ஒரு பத்து மணிக்கு ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட போனாங்க. போய் கீர்த்தனா பூஜா ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட கொடுத்தாங்களா. ஜோசியர் வாங்கினதுமே, என்னம்மா பொண்ணு உங்களை பயமுறுத்துறா போல இருக்கு அப்படின்னு கேட்டார். ரேகாவுக்கு கொஞ்சம் நறுக்கென்று இருந்தது. என்ன ஜோசியரே சொல்கிறீங்க, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும், பொண்ணு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காம்மா, இப்போ சுக்கிரதசை நடந்துட்டு இருக்கு, சுக்கிரன் அஞ்சுல நின்று தசை நடத்திட்டு இருக்காரு. அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். குழந்தைங்க மனசு அலை பாய வைக்கிற சமயம்மா இது, கரெக்டு தானே அப்படின்னு கேட்க, சுமதியும் ரேகாவையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொண்டு, ஆமாங்க கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, ஏம்மா இப்போ காதல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வர்றது தான், அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குல்லம்மா. பசங்க எல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் இருபத்தாறு இருபத்தேழு வயசில் ஒரு வேலைக்கு போய் செட்டில் ஆனதுக்கப்புறம் இவங்க காதல் திருமணம் செஞ்சால் பெற்றோர்கள் நம்ம என்ன சொல்ல போகிறோம்? அவங்க நல்லா இருந்தால் சரின்னு தான் நம்ம நினைக்க போகிறோம். ஆனால் இந்த பருவ வயதில் வருது வருமா காதல், அதாவது விடலை பருவம், ரெண்டும் கெட்டாம் பருவம் இருக்கு இல்லைங்களா, அந்த பதிமூணு வயசு பதினாலு வயசுல ஆரம்பிக்கிறது, இது கொஞ்சம் டேஞ்சர் தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிற ஒரு விளக்கம் சொல்கிற கேட்டுக்கங்கம்மா. இப்போது அஸ்வினி மகம் மூலம் இந்த மாதிரி மூணு நட்சத்திரம் இருக்குல்லம்மா, இது மூணு கேதுவோட நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா கேதுவோட மொத்த வருஷம் ஏழு இல்லைங்களா, அதில் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கிரதசை நடக்கும். சுக்கிரதசை கிட்டத்தட்ட ஒரு பையனுக்கு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வரும். சுக்கிரன் அப்படிங்கிறதே எதிர்பாலின ஈர்ப்பு தானம்மா. அப்போ இது வந்து குழந்தைங்க மேலே தப்பு சொல்றதுக்கு இல்லைம்மா, கிரகங்கள் அதோட வேலையை செய்யுது. அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் குழந்தைகளை பார்த்து வழிகாட்டணும் என்று ஜோசியர் சொல்ல, ரேகா பதட்டமாக, ஐயா கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க, பதட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்ல, அம்மா பயப்படாதீங்க, எல்லா ஜாதகத்துக்கும் இப்படி பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் பொண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரனை குரு பார்த்துட்டு இருக்காரு, அதுபோக லக்னத்தையும் குரு பார்க்கறதுனால நீங்கள் உங்கள் பொண்ணுகிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா அதை கேட்டுக்குவா. பெரியவங்களோட வழிகாட்டுதல் ரொம்ப அவசியம்மா என்றார் ஜோதிடர். இப்போவே உங்கள் பொண்ணு அந்த மாதிரி பழகிட்டு இருக்கான்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம், அதைத்தாம்மா நான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் ராசிப்படி பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் இந்த வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது பருவ வயசுல இந்த மாதிரி சிக்கல்களில் விழுகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுபோக ரிஷபம் துலாம் ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நண்பர்களே, நான் சொல்றது லக்னம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் துலாம் லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரெண்டுக்குமே அதிபதி சுக்கிரன். அப்போது அந்த ஈர்ப்பு தன்மை அவங்களுக்கு எப்பவுமே இருக்குமா, அந்த குணம் வந்து பிரதிபலிச்சுட்டு இருக்கும் அவங்களுக்கு. சுக்கிரதசை மட்டும் இல்லைம்மா, அந்த வயசுல வர்ற ராகு சனி இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய திசைகள் தான்மா. அதுபோக எந்த லக்னமாக இருந்தாலும் அஞ்சுல புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தா அவங்களுக்கும் காதல் வரும்மா. ஆனால் இந்த காதலெல்லாம் திருமணத்தில் போய் முடிக்குமா அப்படிங்கிற கேரண்டியெல்லாம் இல்லை.
அதற்கான வாய்ப்புகள் எண்பது பர்சன்ட் குறைவுதாம்மா. லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடத்துல எந்த கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் அந்த கிரகத்தை கூட ராகு, சனி, கேது இந்த மாதிரி கிரகங்கள்லாம் தொடர்பு பெற்ற திசை நடந்துச்சுன்னா அப்போ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த குழந்தைங்களை கண்டிப்பாக நம்ம வாட்ச் பண்ணணும். புரியுதுங்களா என்று கேட்க கொஞ்சம் புரிந்தது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் தலையாட்டுனாங்க. அடுத்ததா ஏழாம் இடத்த அதிபதி அஞ்சுலேயோ அஞ்சாம் இடத்த அதிபதி ஏழுலேயோ இருந்து அவங்க திசை நடத்தும் போதும் காதல் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்மா. அதாவது சுக்கிரன் கொடுக்குற காதல் அப்படிங்கிறது வேறம்மா, அது உடற்கவர்ச்சி அதிகமாக இருக்கும். புதன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மதிப்பீடு இருக்கும், அவங்க காதலில் ஒரு உண்மைத்தன்மை இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் செல்லும். ஆனால் கூட கேது இருந்துச்சுன்னா இந்த வாய்ப்புகள்லாம் குறைவுமா, பேரை கெடுத்து விட்டுரும். சரி, நம்ம வேற டாபிக், பொதுவான டாபிக் போயிட்டோம். இப்போது பதினஞ்சு வயசுல ஒரு குழந்தைக்கு படிக்கிறதோட முக்கியமான கட்டம் டென்த்து வருது, அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து படிப்பாங்க, அப்புறம் காலேஜு, வேலை, இப்படி எல்லாமே செட்டில் ஆக வேண்டிய, அதாவது வாழ்க்கையில அடித்தளம் போடுற வயசே அந்த வயசு. அப்படிங்கிறப்ப அதாவது குழந்தைகளை சொல்லி தப்பு இல்லைம்மா, அந்த அந்த பருவம் அதோட வேலையை செய்யும், கிரகங்கள் அதோட வேலையை செய்யும். இது ரெண்டையுமே கவனிக்க வேண்டியது பெற்றோர்களான நம்மளோட கடமை இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொன்னார். இந்த பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல வர்ற காதல் தாம்மா ரொம்ப டேஞ்சராக இருக்குது. பல குழந்தைங்க அந்த குழந்தையோட வாழ்க்கையவே தொலைச்சிடுறாங்க. நீங்கள்லாம் பெரியவங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேயே சில பேர் இது மாதிரி இருப்பாங்க, அவங்க லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல அப்படின்னு கேட்க இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு தலையாட்டினாங்க. நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம குழந்தைகிட்ட நம்ம ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கணும். நம்ம அம்மா அப்பா நமக்காக இருக்காங்க, நமக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம நம்ப வைக்கணும். அவங்க நம்மளை நம்பி சொல்கிற அளவுக்கு, எல்லா விதத்தையும் சொல்கிற அளவுக்கு நம்ம அவங்கக்கிட்ட நடந்துக்கணும். ஒரு ஃப்ரெண்டாக தான் இருக்கணும். அப்போ தான் குழந்தைகளும் நல்லது எது நடந்தாலும் நம்மகிட்ட சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நம்ம கரெக்டாக அவங்களுக்கு வழிகாட்ட முடியும். சரிங்களாம்மா என்று சொல்லிவிட்டு பூஜாவின் ஜாதகத்தையும் பார்த்து விட்டு, ரெண்டு பேர் ஜாதகமே நல்லா இருக்குமா, பின்னாடி நல்லா லைஃப்பில் செட்டில் ஆவாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் குழந்தைகளை வாட்ச் பண்ணிக்கிங்க என்று அவர்களுக்கு விடை கொடுத்தார் ஜோதிடர். சுமதியும் ரேகாவும் வெளியே வந்தவங்க, நம்ம குழந்தைங்ககிட்ட நம்ம நடந்துக்கிறத பொறுத்தானே அவங்க நம்மக்கிட்ட எப்படி இருக்கணும், அதாவது ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதனால் முன்னாடியே நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்போம், குழந்தைங்க பசங்க பொண்ணுங்க எல்லாம். இப்போ இன்னும் க்ளோஸாக இருந்து அவங்கள கவனிச்சுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மனசு கொஞ்சம் தெளிவடைஞ்ச மாதிரி ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. நண்பர்களே, இந்த பதிவு பெற்றோர்களுக்கானது. எதுவும் கமெண்ட் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் விடை தருகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ஸ்ரீ மாந்தீஸ்வரனை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.